வணக்கம். இந்த ப்ரோமோ ரஜினி கமல் கிட்டத்தட்ட 47 வருஷம் ஆகுது ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்து. அந்த 47 வருஷத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே 70 வயதை கடந்துட்டாங்க. ஆனால் அந்த வைப்பு, அந்த கொண்டாட்டம், அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த அந்த எனர்ஜி, இதெல்லாம் தாங்க ஒட்டுமொத்தமாக அந்த ப்ரோமோ வந்து தலைவர் 174 அப்படின்னு சொல்லலாம். இல்லை கேஹெச் இல்லை ஆர்கே. அது என்னப்பா கேஹெச்ன்னு போட்டாங்க வந்து கமலஹாசன் பேர் முதல்ல ரஜினிகாந்த் தானே அப்படின்லாம் கூட கேட்டிருக்காங்க. ரஜினியை சொல்லியிருக்காரு, என்னுடைய சீனியர் வந்து திரைப்படத்துறையில் என்னுடைய சீனியர் வந்து கமலஹாசன், அம்மாவும் நீயே அப்பாவும் நானேன்ட்டு களத்தூர் கண்ணம்மாவில் வந்து பாடி ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக இருந்து 70களில் சமமாக வந்தவங்க வந்து ரஜினிகாந்தும் கமலஹாசனும் ஒன்றா சமமாக வந்தவங்க. அதுவும் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரால் வளர்க்கப்பட்டவர்கள். அந்த பல்கலைக்கழகத்தினுடைய மிக முக்கியமான மாணவர்கள் இவங்க ரெண்டு பேரும் வந்து இங்கே ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறாரு. தன்னுடைய அடுத்த படத்துக்கு வந்து அந்த இன்ஸ்டியூட் மாணவர்களுக்கு யாராவது வாய்ப்பு கொடுன்னு பார்க்குறாரு. ஒரு பையன் மட்டும் கருப்பாக அப்படி தலையை கோதிக்கிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக இது பண்ணி பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இங்கிலீஷு, கொஞ்சம் தமிழ், கொஞ்சம் கன்னடம் கலந்து பேசுகிறப்ப ஓகே உன் பேர் என்னப்பா, சிவாஜி ராவ், ரஜினிகாந்த்னு மாத்துறார். அதுதான் பாலச்சந்தர் அவர்கள் அந்த பொட்டு முதல்ல அப்படி வச்சு விட்டது தான். ரஜினியை ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு வந்து, நான் வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக ஒரு வில்லனா அப்படி தான் நான் பெங்களூர்லேருந்து வந்தால் வந்து எனக்கு தமிழ் வந்து கால்வாசி தான் தெரியும், முக்கால்வாசி தத்தி தத்தி பேசுவேன் நான். இங்கே இருக்கிற பாலிடிக்ஸில் நான் எங்கேருந்து பெரிய ஸ்டார்லாம் நான் எதிர்பார்க்கல. வா ரைட்டு, ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் சம்பளம் கிடைச்சா போதும், ஜாலியாக இருந்துட்டு போவோம், அவ்வளோதான் அப்படின்னா என்னை இந்த இயற்கையும் இறைவனும் சேர்ந்து அப்படி எத்துமை உச்சியில் உட்கார வச்சுட்டாங்க. அந்த புகழ் இதெல்லாம் என்னால் தாங்க முடியலன்னு இன்னைக்கு வரைக்கும் ரஜினி வந்து ஒரு இன்செக்யூர்டாக இருக்கிறதுக்கான காரணமே அதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தகுதிக்கு மீறி கிடைச்ச புகழோ அப்படின்னு கூட அவர் நினைக்கிறார் வந்து. அதெல்லாம் கிடையாது. அது ஏதோ ஒரு காரணம், மக்கள் வந்து அது உங்களுடைய ஸ்டைலாக இருக்கலாம், நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரியான இருக்கலாம், இல்லை அது வந்து ரஜினிக்கு முன்னாடி வந்து செவத்த உருவம் கொண்டவர்கள் மட்டும்தான் சினிமாவில் சாதிக்க முடியுன்ற ஒரு விஷயத்தை உடச்சி ஒரு கருத்த உருவம் கொண்ட ஒருத்தர் வந்து கருப்பாக இருக்கிற ஒருத்தர் வந்து உள்ளே வந்தது. இதெல்லாம் சேர்ந்து தான் அங்கே வந்து மேலே வந்தது. இந்த பக்கம் கமலஹாசன் அவருக்கும் பார்த்தீங்கன்னா நடிகராக போகணும்லாம் ஆசை இல்லை, ஒரு டான்ஸராக போயிடணும், ஒரு டெக்னீஷியனாக போயிடணும், ஒரு டைரக்டராக போயிடணும். அப்படி போய் டான்ஸ் மாஸ்டர் தங்கப்ப மாஸ்டர் கிட்ட அசிஸ்டண்டாலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு வந்து. அவருக்குள்ள இருக்கிற ஒரு நடிகனை கண்டுபிடித்ததும் கே பாலச்சந்தர் அவர்கள் தான். ஏய் என்ன அவங்ககிட்ட வந்து அப்படியாப்பட்ட ஒரு நடிப்பு திறமை இருக்குது, நீ பாட்டு டெக்னீஷியனாக போயிட்டேன்னா என்ன இருக்குது வந்து கண்டுபிடிப்பாங்கல்ல குருநாதர்கள், அதான் முக்கியம். மிக முக்கியமாக கமலஹாசனுடைய வாழ்க்கையில் இன்னொருத்தர் முக்கியமானவர் வந்து Ananth Balachander அவர்களுடைய நண்பரும் கதாசிரியரும் வசனகர்த்தாவுமான அனந்த் அவர்கள் தான் வந்து நிறைய அந்த கேசட்லாம், மூவி கேசட்லாம் கொடுத்து ஹாலிவுட்டில் எப்படி நடிக்கிறாங்க பாரு, இங்கே எப்படி நடிக்கிறாங்க பாரு, இந்த படத்தை பார்த்தியா, இந்த நாவல் படிச்சா, ரெண்டு பேரும் அப்படி இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் கமல் ரஜினிகாந்த் ரெண்டு பேரும் சேர்ந்து 17 படங்கள் நடிச்சிருக்காங்க. அது கேமியோ ரோல், அப்புறம் முக்கியமான காட்சி, இதெல்லாம் சேர்ந்து தில்லு முள்ளு தான் கரெக்ட் கடைசி படம்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணது வந்து ஒரு கேமியோ ரோல் தான் பண்ணியிருப்பார் கமல் வந்து. பாலச்சந்தர் தான் டைரக்ஷன். அது இப்போ கூட பாலச்சந்தர் அவர்களுடைய மகள் ஒரு இன்டர்வியூவில் கேட்டிருக்காங்க. ஸோ ரஜினி கமல் ரெண்டு பேரையும் வச்சு இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் பாலச்சந்தர் சாரால தான் மறுபடியும் எடுக்க முடியும், அது ஆசைப்பட்டிருக்காரா அவர் அப்படின்னா, இல்லை இல்லை அப்பா அதெல்லாம் ஆசைப்படல, ஒரு நாளும் ஆசைப்பட்டது கிடையாது. ஏன்னா நீங்கள் பாருங்கள், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தில்லுமுள்ளுக்கு அப்புறம் வந்து நெற்றிக்கண், இதுக்கப்புறம் நெற்றிக்கண், ஆமாம் இதுக்கப்புறம் வந்து நெற்றிக்கண் கூட பாலச்சந்தர் இல்லை. தில்லுமுள்ளுக்கு அப்புறம் வந்து பாலச்சந்தர் அவர்கள் ரஜினிகாந்த் கிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, உன்னை வந்து என்னால் ஹேண்டில் பண்ண முடியாதுடா, நீ எங்கேயோ போயிட்ட நீ. அது காரணம் என்னன்னா, இவர் வந்து ஒரு ரசனையான ஒரு டைரக்டர், சமூக கருத்துக்கள் சொல்லக்கூடிய ஒரு டைரக்டர். ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு தர லோக்கல் மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு ஹீரோ வந்து உருவாயிட்டார், கண்டுபிடிச்சிட்டார் பாலச்சந்தர். அவருக்காகலாம் என்னால் கதை பண்ண முடியாது, அதான் சொல்லிட்டாரு. எனக்கு வந்து கமலஹாசன் இருக்காரு, நான் பார்த்துக்கிறேன், உன்னால் வச்சு என்னால் பண்ண முடியாது அப்படின்ட்டார். ஆனால் அதே வேளையில் கவிதாலயாவுக்கு தொடர்ந்து அவர் வந்து கால்ஷீட் கொடுத்துருந்தார். எஸ்பிஎம் பண்ணியிருப்பார், KS Ravikumar பண்ணியிருப்பார், அமீர்ஜான் பண்ணியிருப்பார், சிவா படம் கவிதாலயாவுக்கு முத்து வரைக்கும், முத்துலாம் பார்த்தீங்கன்னா KS Ravikumar தான். என் குருநாதருக்கு ஒரு பெரிய மதிப்பு. என்னுடைய 100வது படம் நீங்கள் தயாரிக்கிற படமாக இருக்கணும் சார், அதுவும் ஸ்ரீ ராகவேந்திராரா இருக்கணும் அப்படின்னு போய் கேட்டது வந்து அது ஓடாதப்பா அப்படின்னும் போது எனக்காக பண்ணுங்க, என் பிறந்த நாள் கிஃப்டாக பண்ணுங்க உரிமையாக கேட்டது வந்து எஸ்பி முத்துராமன் தான். நீங்கள் ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தை போய் பாருங்கள், எஸ்பிஎம் அதை பண்ணியிருக்காருன்னு கூட உங்களுக்கு தோணும் வந்து. காரணம் என்னன்னா, ஒரு பக்கா கமர்ஷியல் டைரக்டர் அந்த சமயத்தில். இப்படி ஒரு ஆன்மீக படத்தை ஒரு டைரக்டரால் எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி. நீங்கள் ஆன்மீகம்னு சொல்லும்போது தான் ஒரு இன்டர்வியூவில் டைரக்டர் அருண் வைத்தியநாதன் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு, சித்தர்களுடைய இன்னொரு வடிவமாக தான் நான் வந்து ரஜினிகாந்தை பார்க்குறேன். நான் ராகவேந்திரலேருந்து ஆரம்பித்து பாபா அப்படிலாம் சொல்லலாம், அவர் ஒரு சித்தருடைய வடிவமாக தான் பார்க்குறேன். அதே சமயத்தில் கமல் கடவுள் இல்லைன்னு சொல்கிறாரு இல்லையா, அவருடைய படங்கள்லாம் பாருங்கள் வந்து தசாவதாரம், விஸ்வரூபம், அன்பே சிவம், இதெல்லாம் என்ன வந்து ஒரு பக்கம் நாத்திகம் ஆத்திகம் பேசினாலும் ரெண்டு பேருமே சித்தர்களுடைய வடிவம் தான். இல்லைன்னா இவ்வளோ காலம் இந்த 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 இண்டஸ்ட்ரியிலுக்குள்ள இவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு. இதெல்லாம் மீறி இந்த ப்ரோமோ வீடியோ இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு, இப்போ இருக்கிற நடிகர்களுக்கு சவால் விடுற மாதிரி இருக்குது வந்து. எதுக்குன்னா இப்போ வராங்க, ஒரு 2-3 படம் நடிக்கிறாங்க, நடித்த பிறகு ஹிட் ஆகுது ஒரு 2 படம், தலையில் கொம்பு முளைச்சி போகுது, எந்த படத்தையும் பார்க்கறது கிடையாது, யாருக்கிட்டையும் கதை கேட்கறது கிடையாது, சம்பளத்தை வந்து எக்கச்சக்கமாக உயர்த்திடுறது. இந்த சோஷியல் மீடியாலாம் வர இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நடிகர் கூட போட்டிருக்காரு வந்து, இந்த அவர் பேர் மறந்துட்டான், விஜய் சேதுபதி படத்தெல்லாம் நடிப்பார். இப்போ வாய்ப்பு எதை வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா, இன்ஸ்டாவில் உங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அதை வச்சு தான் வாய்ப்பு கொடுக்குறாங்க, அதை வச்சு தான் சம்பளமே பேசுகிறாங்கன்னு ரொம்ப வேதனையோட ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. என்னையா அது வந்து இன்ஸ்டாவில் ஃபாலோவர்ஸ் இருக்கிறதுக்கும் திரைப்படம் நடிக்கிறதுக்கும் என்ன விஷயம்? திரைப்படம் நடிக்கிறதுக்கு வந்து திறமை இருக்குதா, நல்லா வசனம் பேசுகிறாரா, மக்களுக்கு ஒரு பிடித்தமான ஆளாக இருக்காரா, இதை தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு வந்து. அதே போல தான் இன்னைக்கு இருக்கிற அந்த இளைஞர்கள் ஒரு 2 படம் ஓடின உடனே தலையில் கொம்பு முளைச்சு போகுது. அவங்களுக்கெல்லாம் ஒரு சரியான பாடம், சரியான மிகச்சரியான உதாரணம் கமலஹாசன், ரஜினிகாந்த். பாருங்க, அவங்களுக்கு வந்து இந்த வயசுல போய் சொல்லுவாங்கல்ல, இந்த வயசுல ஏன் பெரியவரை போய் உழைச்சிட்டு இருக்கீங்க, பொதுவாக சொல்றது அவங்கள சொல்ல நான் வந்து இப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா. அது மாதிரி இந்த வயசுல இறங்கி கோட்டு சூட்லாம் மாட்டிக்கிட்டு, இது யார் போட்டுக்கிற வாட்சி, இவர் அது யார் போட்டுக்கிற கோட்டு, ரெண்டு பேருக்குமான கிளாஷாக வந்து அப்படி வந்து ஒரு கார் மெக்கானிக் ஷெட்டில் அப்படி நின்று அங்கே இருக்கிற அந்த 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 விஷயம், ரெண்டு யூத்து டைரக்டர் நெல்சன் அனிருத் ரெண்டு பேரும் காருக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு ஈக்குவலாக பேசுறது, அந்த கிளிம்ஸே வேற மாதிரியா இருக்குது வந்து. கிட்டத்தட்ட வந்து ஒரு 47 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு 2 ஹீரோக்கள் இணைய போகிறார்கள், இணைகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம் வந்து. இப்போ இந்த கிளிம்ஸ் கூட சும்மா தாங்க வந்து உடனே இந்த வருஷமே இந்த படம் வரல. ஏன்னா ரஜினிக்கு ஜெயிலர் 2 ரிலீஸ் ஆக போகுது. ஜெயிலர் 2க்கு அப்புறம் வந்து சிபி சக்கரவர்த்தி டைரக்ஷன் நடிக்க போகிறார். இந்த படம் எனக்கு தெரிஞ்ச ரஜினி கமல் படம் வந்து 2027 ஸ்டார்ட் பண்ணி 2027 தீபாவளி வெளியீடாக வரப்போகிறது. சரி, அப்போ இதுக்கு அந்த பெரிய ப்ரோமோ இந்த இதெல்லாம் அப்படின்னா, நீங்கள் ஓடிடி டிஜிட்டல் பிஸ்னஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, கண்டிப்பாக ஓடிடி பிஸ்னஸ் பெரிய பிஸ்னஸ் வந்து. இப்போ டிமாண்ட் அதிகமாகல, இந்த வைப்பை கொடுத்தோம்னா வந்து அதெல்லாம் தாண்டி என்னப்பா ரஜினி தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டே இருப்பாரா, இதான் கடைசி படம் கடைசி படம் கடைசி படம்ன்றாருன்னா எனக்கு தெரிஞ்சு இதுதான் கடைசி படமாக இருக்கும்னு. போதும் நடிச்சது. அவர் எப்போ வந்துட்டாருங்க அந்த மனநிலைக்கு வந்துட்டார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து ப்ரொடக்ஷனில் இருக்கார் வந்து இந்த அமரன் மாதிரியான படம். இப்போ பாருங்க, சிவகார்த்திகேயன் வச்சு ஒரு படம், மறுபடியும் அந்த தாய்க்கிழவி டைரக்டர் சேயோன் இந்த படம், அப்புறமா கதை கேட்டுக்கிட்டு இருக்காப்புல, ஹாலிவுட்டில் போய் முதல் ஆளாக போய் அமெரிக்காவில் போய் ஏஐ கற்றுக்கிட்டு வந்துட்டாப்புல. இப்படி ரெண்டு பேரும் வந்து சினிமா தாகம்ன்ற ஒரு விஷயத்தில் குறைவில்லாமல் இருக்கிறாங்கன்னா இது அந்த தொழில் மீதான ஒரு பக்தி தான், அந்த தொழில் மீதான நேசிப்பு தான் இதற்கான காரணம். இதெல்லாம் மீறி இந்த படம் என்ன கதை, இது வந்து 2000 கோடி அடிக்குமா, 2500 கோடி அடிக்குமா, இதெல்லாம் இப்போ ஆருடம் பார்த்து சொல்ல முடியாது. ஆனால் மிகப்பெரிய பட்ஜெட் என்பதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அதனால தான் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்பன் உதயநிதி இந்த படத்தின் மூலமாக ப்ரொடியூசராக வருகிறார். ரஜினி கமல்ன்ற ஒரு 47 வருடத்துக்கு பிறகு சந்திக்கிற அல்லது சேர்ந்து நடிக்கிற அந்த லெஜண்டோடைய படத்தை தயாரிக்கிறவர் இன்றைய இளைய தலைமுறையை சேர்ந்த ஒருத்தர்.
இதெல்லாம் தாண்டி இனி வரப்போகிற ஒவ்வொரு அப்டேட்டாக கண்டிப்பாக வைபை ஏற்றும், அப்படி தான் கொண்டு போவாங்க. அதற்கிடையில் வந்து ஜெயிலர் 2 இருக்குது, அப்புறம் கமலஹாசன் நடிச்சிருக்கிற கல்கி 2 இருக்குது, கமலஹாசன் அடுத்து நடிக்க போகிற அன்பறிவு மாஸ்டர் டைரக்ட் பண்ணுற ஒரு படம் இருக்குது. இப்படி இருக்கிறதுனால இந்த வெற்றிடத்தில் மறுபடியும் விஜயும் அஜித்தையும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் ஒரு பக்கம் அரசியல் போயிட்டார், அஜித் ஒரு பக்கம் கார் ரேஸ் போயிட்டாரு. என்ன சாமி வந்து இவங்க ரெண்டு பேரும் இருந்திருந்தாங்கன்னா தமிழ் சினிமா வேற மாதிரி இருக்குமே அப்படின்னு காலமும் நேரமும் இது மொத்தத்தையும் வந்து கணிச்சு சொல்லும். நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்ட்டு வந்து நம்ம முடிவே பண்ண முடியாது. வந்து என்ன வேணாலும் சினிமாவிலையும் அரசியலும் ஒன்று தான் வந்து என்ன வேணாலும் மாற்றங்கள் நடக்கலாம், என்ன வேணாலும் அதிசயங்கள் நடக்கலாம். அப்படி ஒரு அரசியல் மாற்றங்கள் என்ன நடக்கப் போகிறது, இந்த கமல் ரஜினிகாந்துடைய ப்ராஜெக்ட் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக போகிறது என்பதை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.